இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
சுடரப்பன் என்கிறவங்க கோயம்புத்தூர்ந்து எழுதியிருக்காங்க. அவங்க வெள்ளிக்கிழமை தோறும் காலை 8 மணிக்கு நம்பிக்கை டிவி பார்ப்பாங்களாம். அவங்களுடைய வயது 74. அவங்க திடீரென்று விழுந்துட்டாங்க. போன இடத்துல எலும்பு முதுகெலும்பு ஒடிஞ்சு போச்சான். அப்போ அவங்க நம்பிக்கை டிவியில் எப்போவுமே நம்பிக்கையில் சந்தோஷமாக நிகழ்ச்சி 8:15 பார்ப்பாங்களாம், வெள்ளிக்கிழமை பார்ப்பாராம். அதை பார்த்துட்டு தான் வெளியே போயிருக்காரு. இந்த மாதிரி நடந்திருக்கு. உடனே அவர் சொல்லியிருக்கிறாரு, பொருத்தனை பண்ணாராம், எனக்கு எலும்புகள் நல்லா ஒன்று கூடி சரியாயிருச்சுன்னா நான் ஒரு நன்றி காணிக்கை அனுப்பி நான் நம்பிக்கை டிவியில் சாட்சி சொல்வேன்னு ஒரு பொருத்தனை அனுப்பிச்சாராம். ஆண்டவர் அற்புதமாக டாக்டர்லாம் ஆச்சரியப்படும்படி அந்த எலும்புல நிலமுலதான் மாற்றிட்டாராம். இந்த வயசுல உங்களுக்கு எலும்பு எப்படியா செட் ஆயிடுச்சு, ஆப்ரேஷன் பண்ணும்போது செட் ஆயிடுச்சு. அவங்க சொல்றாரு, ஒரு வலி இல்லை, நான் எப்போ போல எல்லா வலியும் போக்குறேன் பார்க்குறேம்மா, வாக்கிங் போகிறேன், கால் வலி இல்லை, முதுகு வலி இல்லை, முந்தைய விட நான் ரெட்டிப்பான பலத்தால் இருக்கேன்னு சாட்சி சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு பொருத்தனை காணிக்கை அனுப்பியிருக்கேன்னு சாட்சி சொல்லியிருக்காரு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை இயேசு கிறிஸ்து நாமத்தினால தேவ சமூகத்திலிருந்து கூறுகிறேன். அல்லேலூயா. உங்கள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இந்த ப்ரோக்ராமை தொடர்ந்து நாங்கள் பார்க்குறோன்னு அநேக ஃபோன்கள் எனக்கு வருகிறது. நாங்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமை 8:15 மணிக்கு நாங்கள் அந்த நம்பிக்கை டிவியை பார்க்காம இருக்க மாட்டோமா, அதை பார்த்துட்டுத்தம்மா நாங்கள் வேறு வேலை போவோம், ஆஃபீஸுக்கு போவோம், கடை திறக்க போவோம் அப்படின்னு அநேகர் சொல்கிறீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த டிவி ஊழியம் வெளிவருவதற்கு காரணமாக இருந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்க, உங்கள் உற்சாகமுள்ள காணிக்கை அனுப்புறீங்க. அதனால தான் இந்த ப்ரோக்ராம் வெளியே வருகிறது. தானத்திலேயே பெரிய தானம் சுவிசேஷ தானம். அல்லேலூயா. சுவிசேஷ ஊழியத்துக்கு அவிசுவாசி தர முடியாது. அவங்க எவ்வளோதான் பணக்காரர் இருந்தாலும், எவ்வளோ உத்தியோகத்தில் இருந்தாலும் அவங்க தர முடியாது. அவிசுவாசி தர முடியாது, புறஜாதியை தர முடியாது. ஒன்லி ஊழியக்காரர்களும் அடுத்து விசுவாசிகளும் தான் சுவிசேஷ தானம் பண்ண முடியும். இதை நம்ம அறிந்து கொண்டு இந்த கடைசி காலத்தில் கடைசி ஆத்மா முடிய சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். எத்தனையோ பேர் சபைக்கு போக வாய்ப்பு கிடையாது. அவங்க சொல்கிறாங்க, அதை வச்சு நான் சொல்கிறேன், மக்கள் நிறைய சொல்கிறாங்க, வீட்டிலேருந்து நாங்கள் எல்லா டிவியும் பார்ப்போமா, எல்லா கிறிஸ்தவ சேனலையும் நாங்கள் பார்ப்போமா, நம்பிக்கை டிவி மெயினாக பார்ப்போமா, அதில் ரொம்ப நீங்கள் அருமையாக ஆறுதலாக பேசுகிறீங்கம்மா, எனக்கு நல்லா போதிக்கிறீங்கம்மா அப்படின்னாங்க. இப்போ நான் சொன்னேன், நீங்கள் சர்ச்சைக்கு போக மாட்டீங்களான்னு கேட்டேன். இல்லைம்மா, போக முடியாதும்மா, போக சான்ஸே இல்லைம்மா, எங்கள் வீட்டுக்காரர் விடவே மாட்டார். நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கோம், வெளியே வாசலில் காலை வைக்கவே முடியாது, ஆனால் டிவி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. தெரியாமல் எப்போவாவது நாங்கள் எங்கேயாவது என்ன செய்வோம், அப்படியே வெளியே போகிற மாதிரி அப்படியே சர்ச்சுக்கு போவோமா, அதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஆகவே இதை பார்த்து கொண்டு இருக்கிற அருமையான சகோதர சகோதரியை, நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து ஜெபம் பண்ணாலும் வெளியே போய் ஜெபம் பண்ணாலும் உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் நிச்சயம் செய்வார், மாற்றுவார், மாற்றுவார். உங்களுடைய ஜெபத்தினாலும் தியாகமான காணிக்கையினாலும் தான் அந்த ஊழியம் நடக்கிறது. தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுவாரானால் இந்த ஊழியங்களை தாங்குங்கள். கர்த்தர் உங்களுக்கு அதுக்கு ஏற்ற பலனை தருவார், சந்தேகமே இல்லை. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக, அபிஷேக மழை ஊற்றப்படுவதாக. அப்பா ராகா, இதை பார்க்குற ஒவ்வொருவர் மேலையும் உம்முடைய அபிஷேக தைல வார்க்கப்படுவதாக. தைல குப்பியை எடுத்து சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல் ராஜா மேல ஊற்றினது போல ஆண்டவரே ஊற்றுவீராக, ஊற்றுவீராக, ஊற்றுவீராக. ஓ அபிஷேக தைலம் இதை பார்க்குற ஒவ்வொரு மேலே இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். ராகா லாகா ராபா அபிஷேகத்தினா எல்லா நுகங்களும் முறிக்கப்படட்டும். இதை பார்க்குறவங்களுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்கோ, என்னென்ன பிரச்சனை இருக்கோ, என்னென்ன வேதனை இருக்கோ, என்னென்ன வியாதி இருக்கோ, எந்தெந்த பலவீனம் இருக்கோ, எந்தெந்த தேவைகள் இருக்கோ ஆண்டவரே, எந்தெந்த தடைகள் இருக்கோ, அலையலோயா, எந்தெந்த சத்துரு போராட்டங்கள், எப்படிப்பட்ட மந்திரங்கள் இருக்கோ, அவை எல்லாம் இப்போது இயேசு கிறிஸ்துவின் ஜீவன் நாமத்தில் நிர்மூலமாக்கப்படுவதாக. விடுதலை அற்புதமோ அதிசயமோ இப்போது நடப்பதாக. இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் சாட்சியா நிறுத்துவீராக. ஒரு அதிகாலாபார செய்தியை பொறுக்கிற பொல்லாத பிசாசை இயேசு நாமத்தை சவிச்சு பார்த்து தழுகிறோம் ஆண்டவரே. அப்போ அந்த தெய்வ செய்தியானது அலை லோயா ராகா 100 மடங்கு பலன் தரட்டும். இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள்லையும் கூட இந்த செய்தியுடைய தலைப்பு, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல. இதை சொல்றது யாரு? கர்த்தர் தான் சொல்றாரு. இதை சொல்றது ஆண்டவர் என்ன செய்றாரு? சொல்லுகிறார். ஏசாயா 55:8-9 எழுதப்பட்டிருக்கு. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். 9ஆம் வசனம், பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழியை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. நம்மை குறித்து, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் குறித்து கர்த்தர் ஒரு பெரிய பிளான் சிந்தையில வச்சிருக்கிறார். நம்ம மூளைக்கு எட்டாத, அறிவுக்கு எட்டாத பெரிய பிளான், பெரிய பிளான். ஆபிரகாம் சாதாரண ஒரு விக்கிரத்தை செய்து வித்து கொண்டே இருந்தான். ஆண்டவர் சொல்றாரு, திடீர்னு சொல்றாரு, உன் ஜனம், உன் ஜாதி, உன் ஊரு, உன் தொழிலு எல்லாவற்றையும் நீ விட்டு விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு வான்னு சொல்றாரு.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதம் வைப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன், உன் சத்துருக்கள் வாசல் நீ சுதந்திரிப்பாய். இப்படி 7 விதமான வாக்குத்தத்தத்தை கொடுத்து அவனை கொண்டு வருகிறார். அவனுடைய நினைவெல்லாம் என்ன? நம்ம இங்கேயே இருந்து என்ன பண்ணலாம், சம்பாத்தியம் பண்ணி இங்கேயே நம்ம குடும்பமாக இருக்கலாம் அப்படின்னு அவனுடைய நினைவு. ஆண்டவர் சொல்றாரு, நீ புறப்பட்டு போ. கிதியோனுடைய நினைவு என்ன? அவனுடைய நினைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மீதியானவர் நம்ம ஜெயிக்க முடியாது, கர்த்தர் நம்மோடு இருந்தா இதெல்லாம் நடக்குமா? அவனுடைய நினைவுகள் அப்படி இருக்கு. ஆண்டவர் என்ன சொல்றாரு? நியாயாதிபதிகள் 6:6 வாசிக்கிறோம், இருக்கிற பலத்தோடு புறப்பட்டு போ, அனுப்புறது நான் அல்லவா, மீதியானியரை நீ முறியடிப்பாய், இஸ்ரவேல் ஜனங்களை நீ ரட்சிப்பாய்ன்னு சொல்லுகிறாரு. ஆண்டவருடைய பிளான் பெரிய பிளான். அதே போல ஆபிரகாம் குறித்த பெரிய பிளான். இன்னைக்கு உங்களை என்னையும் குறித்து ஆண்டவர் ஒரு பெரிய பிளான் வச்சிருக்காரு. நம்ம நினைவு அவர் நினைவு இல்லை. நம்ம சின்ன மொழியில சின்னதா யோசிப்போம். ஆண்டவர் அல்ல அண்ட சராச்சரங்களை உண்டாக்கினவர், எல்லா மனுக்குலத்தையும் உண்டாக்கினவர். பூமி அவருக்கு பாதபடி, வானவருக்கு சிங்காசனம். உங்களை குறித்து என்னை குறிச்சும் பெரிய நினைவு வச்சிருக்காரு. 115 சங்கீதம் 12 சொல்லுகிறார், அவர் நம்மை நினைத்திருக்கிறார், ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றது என்ன, ஆண்டவர் என்ன நினைக்கல, நான் பாட்டு பைபிள் படிக்கிறேன், நான் பாட்டு ஜெபம் பண்றேன், நான் பாட்டு சர்ச்சைக்கு போறேன், காணிக்கை கொடுக்குறேன், தசமம் கொடுக்குறேன், அத்தோட வந்துடுறேன். இன்னைக்கு நிறைய பேர் நினைவு அதுதான். அவங்களுக்கெல்லாம் அதை தர்றாரு ஆண்டவர், இதை தர்றாரு, எனக்கு ஒண்ணுமே தர மாட்டேங்கிறாரு. அவங்க நினைவு அப்படி இருக்கு. ஏன்னா இறுதி நினைவுனால்தான் பேசுகிறது. கர்த்தர் நம்மள கவனிக்க மாட்டேங்கிறாரு, இன்னும் நம்ம இடத்துல என்ன குறைவு இருக்கு. இன்னைக்கு அநேகருடைய அங்கலாய்ப்பு அதுவாத்தான் இருக்கு. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க நினைவு என் நினைவு இல்லை, ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். யோசேப்புக்கு ஆண்டவர் தரிசனம் கொடுத்தார், சொப்பனத்துல பேசினார். 14 வயசுல பேசினார், 30 வயதுல அதை நிறைவேற்றினார். 30 வயதுல என்ன செஞ்சார் ஆண்டவர்? அதை நிறைவேற்றினார். 14 ஆண்டு கழிச்சு நிறைவேற்றுகிறார். 14 ஆண்டுங்கிறாங்க, சிலர் 13 ஆண்டுங்கிறாங்க. அதை நிறைவேற்ற ஒரு காலம் வைத்திருக்கிறார். அவர் நினைச்சிட்டாரு, சொல்லிட்டாரு. ஆபிரகாமுக்கு குழந்தை கொடுப்பேன்னு குழந்தை கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு. அதை பிளான் போட்டார், எப்ப கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு, அப்ப செஞ்சாரு. நமக்கு அப்படி நம்மளை உயர்த்த ஒரு காலம் வச்சிருக்கிறாரு. வாழ்ந்திருக்கும் தெரியும், தாழ்ந்திருக்கும் தெரியும், குறைபடவும் போதிக்கப்பட்டிருக்கோம், நிறைவா இருக்கும் போதிக்கப்பட்டிருக்கிறோம். நிறைவு குறைவு வருவது சகசம்தான், நம்ம அதை ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஒரு காலத்துல நல்லா இருந்தோம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அவருக்கு ஆபிரகாம் நினைவை அவர் நினைவில்லை என்று சொல்லி அவனை கடற்கரை மலத்தனையாக அவனை பெருக பண்ணினவர், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு ஈசாக்கை கொடுத்தவர், அவை மூலம் ஆவிக்குரிய சந்ததியை உருவாக்கின தேவன், திரளான ஜனங்களுக்கு உன்னை தகப்பனாப்பேன்னு சொன்னாரு. அவருடைய நினைவு அப்படித்தான். இதை பார்த்து கொடுக்குற அருமையான சகோதரி சகோதரி, ஒருவேளை உங்களுக்கு பேர் சொல்ல ஒரு சந்ததியா விளங்குவதற்கு ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு ஆண்டவர் வேண்டாம் வேண்டாங்க குழந்தை பாக்கியத்தை தருவது அவருடைய நினைவா இருக்கிறது, அவருடைய சித்தமா இருக்கிறது, அவருடைய வழியாகவும் இருக்கிறது. இயேசுதான் வழி, சத்தியம், ஜீவனா இருக்கிறார். பிலிப்பியர் 2:13, ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பங்களை செயல்களை உங்களை உண்டாக்குறவரா இருக்கிறார். இல்லைங்களா? விருப்பத்தை கொடுக்கறது அவர் தான்.
திட்டங்களை தருகிறது அவர் தான், செயல்படுத்துறது அவர் தான். பாருங்க, ரூத்தை நம்ம வாசித்தோம்னா, ரூத்து நினைவில் அவன் நல்லா இருப்போம்னு நான் நினைக்கல. போவாசு அவளுக்கு கணவனா வருவான், நம்ம சந்ததியில கிறிஸ்துவின் சந்ததி வரும்னு அவர் நினைக்கவே இல்லைங்க, நினைக்கவே கிடையாது. ஆனா அவ ஒரு தீர்மானம் எடுத்துட்டா, இந்த பெத்தலேம் தான் நம்ம சாகணும், நகோமி எங்க அடக்கம் பண்ண போறாளோ அங்கதான் நம்ம அடக்கம் பண்ண பண்ணோம், மரண பரியந்த இயேசுவை பின்பற்றணும்னு அவ நினைச்சிட்டா. அவ இம்மைக்காக மாத்திரம் அவ ஆண்டவரை தேடவே இல்லை. இம்மைக்காக நம்ம ஆண்டவரை தேடினோம்னா நம்ம மற்றவங்களை பாக்கிலும் பரிதவிக்கப்பட்டவர்களா மாறிடுவோம். இம்மைக்காக அவரை யாரும் தயவு செஞ்சு தேடாதீங்க. அல்லேலூயா. மறுமைக்காக அவரை தேடுங்க. நாம் பரலோக ராஜ்யத்து பிரதிநிதிகளா அந்த பூமியில வாழுகிறோம் அப்படி நம்ம நினைக்கணும். நான் ஒரு ஸ்தானாதிபதி, நான் இயேசுவின் பிள்ளை, அந்த நினைவு நமக்கு இருக்க வேண்டும். ரூத்து பாருங்க, நான் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகப்பட்டேன், நான் பெத்தலேம் போறேன், எனக்கு மோவாப் வேண்டாம். அவ பெரிய கோடீஸ்வரியா அவங்க அப்பா அம்மாலாம். ஆனா பாருங்க, ஒரு பால் போயிட்டா, அவ உலகத்தை நாடி போயிட்டா. ஆனா இவ எனக்கு அந்த ஆண்டவர் வேணும், அந்த பெத்தலேமுக்கு நான் போகணும்னு சொல்லி நகோமி பின்னாடியே வர்றா. நகோமி எவ்வளோ சொல்லி பார்த்தாலும் அவ போகலை. ஆனா பாருங்க, அவளை குறிச்சு ஆண்டவர் நினைவு வச்சிருந்தார். இவ வந்து அங்க போய் நம்ம வேலை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் தான் வந்து வேலைக்கும் போறா. கருத பொறுக்கிறா, சிந்தின கோதுமையை பொறுக்கிறா. அதே வயலுக்கு, அதே தோட்டத்துக்கு, அதே அந்த இஸ்ரவேல் தேசத்திலே பெரிய பணக்காரன் என்று சொல்லி ரூத் 2வது இடத்துல போவாஸ் குறிச்சு பார்க்கிறோம். அவனுக்கு அவள் மனைவியாய் போனாள். நீங்களும் நானும் நம்ம மணவாளன் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போறார். அவருக்கு நல்ல மணவாட்டியாக மாறுவது தேவ சித்தமா இருக்குது. அது தேவனுடைய நினைவா இருக்கிறது, தேவனுடைய வழியா இருக்கிறது. அவரை நம்ம அண்டிக் கொள்ளணும். எல்லாவற்றையும் விட்டு அவரை நம்ம பின்பற்ற வேண்டும். அப்படிதான் அவர் விரும்புகிறார். எல்லாவற்றையும் நான் குடும்பத்தை விட்டுல ஆண்டவர் வர சொல்லல, குடும்பத்துல தான் இருக்கணும். பாருங்க, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தார். அவருக்கு குடும்பம் இருந்தது, பிள்ளை இருந்தது. நீங்க நானும் குடும்பத்தோடு தான் என்ன குடும்பத்துல இருந்த பொழுது நம்ம அதிகமாய் அவரையே நினைக்கிறோம். அவருக்குரியவைகளே நினைக்கும் போது நமக்கு நம்ம நினைவுகளின்படி அவர் செய்வார். கண்டிப்பா நமக்கு என்னென்ன தேவை என்பதை பரமபிதாவாகிய தேவன் அறிந்திருக்கிறார். ரூத்து நினைவு வந்து இயேசு மட்டும் போதும், உங்க நினைவு என் நினைவு இயேசு மட்டும் போதும்னு நினைச்ச ஆபிரகாமும் அதே தான், ஈசாக்கு அதே தான், யோசேப்பும் அதே தான். ஆண்டவர் போதும், நினைவெல்லாம் அவங்க ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவர். அதனாலதான் சொல்றான், நான் என் தேவனுக்கு விரோதமா நான் பாவம் செய்வது எப்படி என்று ஆதியாகமம் 39 யோசேப்பு சொல்றாரு. அந்த அரமனையில அந்த ராணி என்ன சொல்றா, நீ என்னோட சயனிங்கிறா. ஆனா அவர் என்ன செஞ்ச, என் தேவனுக்கு விரோதமான பாவம் செய்வது எப்படி? ஏன்னா கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். யோசேப்பை உயர்த்தும்படி நினைத்திருந்தார். ஏன்னா அவர் நினைத்திருக்கிறார். இயேசு நம்ம இருதயத்துல இருக்கும்போது நம்ம இருதய வேண்டுதலாக நமக்கு அருள் செய்யப்படும். ஆகவே உங்க நினைவு என் நினைவு நம்ம நினைவு, உங்க நினைவு அவருடைய நினைவு அல்ல, அவருடைய நினைவு உங்க நினைவும் அல்ல. இதை நீங்க அறிஞ்சிக்க. உங்களை குறித்து ஒரு பெரிய பிளான் வச்சிருக்காரு. உங்க எதிர்கால சூப்பர் நேஷனா மாறப்போது. நீங்க நீந்தப்பட்ட காலம் அவமானப்பட்ட வருஷங்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியாக்க அவர் நினைத்திருக்கிறார். உங்களை உயர்த்தவர் நினைத்திருக்கிறார். உங்களை மேன்மைப்படுத்தவர் நினைத்திருக்கிறார். உங்க வறுமையை நீக்கி நீங்க ஐஸ்வர்யங்களா மாறும்படி அவர் நினைத்திருக்கிறார். உங்க கஷ்டத்தை நீக்கி களிப்பாய் மாற்ற அவர் நினைத்திருக்கிறார். அவர் செய்ய நினைத்து தடைப்படாது. தலை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம்.
பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். எங்கள் நினைவு உங்கள் நினைவு அல்லப்பா, எங்கள் வழி உங்கள் வழி இல்லை அப்பா. ராகா லீகா லாபா ராபா லீபா ராபா சே, நீரே வழி, நீரே சத்திய, நீரே ஜீவனாக இருக்கிறேன் ஆண்டவரே. மனுஷருக்குரியவைகளையே எல்லாரும் சிந்திக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் ஜீவனுள்ள தேவனுக்குரியவைகளே சிந்திக்க கர்த்தர் ஒருவருக்கு உதவி செய்யுங்கப்பா. அலே லோயா. இயேசு கிறிஸ்து சிந்தனை இதை பார்க்குற ஒருவருக்குள்ள இருக்க கடவுது ஆண்டவரே. அலே லோயா, அலே லோயா, ராகா லீகா. இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் நினைத்ததை விட வேண்டிக்கிறதை விட நீர் அதிகமாய் செய்வீராக. சோதனைகள்லாம் நீங்கட்டும், செய்வன கட்டெல்லாம் உடையட்டும், கடன்லாம் மறையட்டே நாமத்தில், பலவீனங்கள் அகட்டும், அகன்று போட்டும் பலவீனங்கள். ஆமே. நாடு திருமண தடைகள் ஒட்டேட்டே நாமத்தில், தரித்திரங்கள் நீங்கட்டே இயேசு கிறிஸ்து நாமத்தினால, கற்பத்தின் கனி உண்டாகட்டும். அலே ஜெபிக்க முடியலை, துதிக்க முடியல, சிறையிருப்பு மாறட்டும். செபாவி விண்ணப்பத்தினாய் மன்றாட்டினாய் விசுவாசாவி உடைய வருகைக்கு ஆயத்தமாகிற கிருபையினால ஒருவரை நிரப்பும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.